ஏ ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன படம் பார்க்க போறோம்னா ரொம்ப நாள் கழிச்சு ஒரு பியூரான ஹாரர், அதுவும் நார்மல் ஹாரர் கிடையாது. இந்த ஹாரர் படங்களே வித்தியாசமாக எடுக்கக்கூடிய இந்தோனேஷியன் ஹாரர் படத்தை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஐந்து நண்பர்கள் கொண்ட ஒரு மியூசிக் பேண்ட் ஒரு பகுதியில் கான்சர்ட் பண்ணதுக்காக போறாங்க. அப்போ அந்த பேண்ட்ல இருக்கக்கூடிய மெயின் லீடான பொண்ணு கடலுக்குள்ள காணாம போயிடுறா. அப்படி விசாரிக்கும் போது தான் ஒரு விஷயம் தெரியுது, அந்த குறிப்பிட்ட பகுதியில் நிறைய பேர் தொடர்ந்து காணாம போயிட்டே இருக்காங்க. அவங்க திரும்பி வந்ததே இல்லை வருஷ கணக்கு ஆனாலும். அப்படி காணாம போனவங்க எங்க போறாங்கன்னா அதே பகுதியில் சரஞ்சனா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க முடியாத ஒரு அமானுஷமான ஊர் இருக்குன்னும் அந்த ஊருக்குள்ள போனவங்க வெளியில வந்ததே இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் தெரிய வர, பட் இதை நம்பாத அந்த பொண்ணுடைய மற்ற நண்பர்கள் அது எப்படிப்பட்ட இடமா இருந்தாலும் பரவாயில்ல, அந்த இடத்துக்குள்ள போய் எங்களுடைய தோழியை காப்பாத்தி கூட்டு வருவோம்னு சொல்லிட்டு அந்த அமானுஷமான உலகத்துக்குள்ள போறதுக்கு ட்ரை பண்றாங்க. அப்படி இவங்க ட்ரை பண்ணும்போது அந்த அமானுஷ உலகத்துக்குள்ள போறதுக்கு நிறைய விஷயங்கள் பண்ண வேண்டியது இருக்கு, நிறைய அமானுஷமான பேய்களை தாண்டி போக வேண்டியது இருக்குது. இது எல்லாத்தையுமே தாண்டி அந்த அமானுஷ உலகத்துக்குள்ள போயிட்டு இவங்க தன்னுடைய தோழியை காப்பாத்தி கூட்டு வந்தாங்களா இல்லையா அப்படின்ற கதையை ரொம்பவும் டிஃப்ரெண்டா இன்ட்ரெஸ்டிங்கா நமக்கு சொன்ன ஒரு கதை தான் Saranjana the unseen city. And welcome to Tamil voice over channel. நான் உங்கள் யாரோ ஆஜுன் யாரோ. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கதைக்குள்ள போயிடலாம். இந்த படத்துடைய ஓப்பனிங் சீன்லேயே ஒரு லைவ் கான்சர்ட் தான் காட்டுறாங்க. அந்த கான்சர்ட்டுக்கு வந்து ஒவ்வொரு ஃபேன்ஸுமே அப்படி ஆர்ப்பரிச்சு ஆடிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் இந்த பேண்ட்ல இருக்கக்கூடிய சிங்கர் சீதான்றவங்க தான். அப்படி பாடுவாங்க இவங்க. இவங்க மட்டும் கிடையாது, இவங்களுடைய பேண்டே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கேங் தான். ராடின்னு சொல்லிட்டு ஒரு கிட்டாரிஸ்ட், அப்புறம் டியான்னு சொல்லிட்டு ஒரு டிஜே, வேன்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு பொண்ணு. இவங்க எல்லாமே இவங்க எல்லாருமே மேனேஜ் பண்ணக்கூடிய ஃபெத்ரின்னு சொல்லிட்டு ஒரு முஸ்லீம் பொண்ணு இருக்காங்க. இவங்க அஞ்சு பேரும் சேர்ந்து தான் இந்த ஒரு பேண்டே ரீசெண்டா ரொம்பவே ஃபேமஸ் ஆயிட்டு இருக்கக்கூடிய ஒரு பேண்ட். இவங்க இப்ப வெற்றிகரமா இவங்களுடைய கான்சர்ட்டை முடிச்சுட்டு ரொம்ப சந்தோஷமா ஹோட்டலை நோக்கி போயிட்டு இருக்காங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது எல்லாருமே இன்னைக்கு கான்சர்ட்டை நினைச்சு ரொம்ப சந்தோஷமா பேசிட்டு தான் போறாங்க. பட் ராண்டி மட்டும் பின்னாடி ஒரு மாதிரி மூஞ்ச தூக்கி வச்சிட்டு இருக்கான். அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தா அடுத்த சீன்லேயே ஹோட்டல் ரூம்ல ஒரு சின்ன மீட்டிங் மாதிரி வைக்கிறாங்க. அந்த மீட்டிங்ல இந்த ராண்டி என்ன சொல்றான்னு பாத்தீங்கன்னா, முன்ன மாதிரி நம்ம சாங்ஸ் எல்லாம் வந்து குவாலிட்டியா இல்ல. ஃபர்ஸ்ட் எல்லாம் நம்ம எல்லாருமே வந்து ஒன்னு சேர்ந்து பாட்டு எழுதுவோம், புதுசு புதுசா பாட்டெல்லாம் பண்ணுவோம். பட் இப்போ இவ சொல்ற பாட்டை மட்டும் தான் பாடிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சீதாவை பார்த்து சொல்றான். அதை கேட்ட சீதா கோவப்பட்டு, ஆடியன்ஸ்க்கு என்ன வேணுமோ அதை கொடுக்கறது தான் நம்ம வேலை, அவங்க விருப்பப்படுற மாதிரியான பாட்டை தான் நம்ம பாடணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, எந்த பாட்டை அவங்க விருப்பப்படுறாங்க, புதுசா ஏதாவது ட்ரை பண்ணா உன்னுடைய ஃபேம் போயிடும்னு சொல்லிட்டு நீ நினைக்கிற, இதை நம்ம ஒரு பேஷனா பண்ணிட்டு இருந்தோம், பட் என்னைக்கு நீ ஃபேமஸ் ஆக ஆரம்பிச்சோ நம்ம பேண்டே புகழ தேடி ஓட ஆரம்பிச்சிச்சு, அதுக்கு காரணம் நீ தான், முன்ன மாதிரி நம்ம பேண்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவன் பயங்கரமா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிடுறான். அதை கேட்ட சீதா கடுப்பாய் போய், அப்படின்னா நீங்களே டிசைட் பண்ணுங்க, இதுக்கப்புறம் என்ன கேட்காதீங்க அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு கோச்சிக்கிட்டு வெளியில போயிடறா. இது கடையில அவளுக்கு ஒரு ஃபோன் காலும் வருது. அதை எடுத்து காதுல வச்சா அவருடைய முகமே மாறி போகுது. அதுக்கு காரணம் அந்த ஃபோன் கால் யார்கிட்ட இருந்து வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா அவங்க அம்மா அப்பா கிட்ட இருந்து வந்திருக்குது. அம்மா அப்பா கிட்ட இருந்து வந்தா சந்தோஷம் தானே பண்ணணும், இவன் மூஞ்சி எதுக்கு இப்படி வாடி போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அதுக்கு காரணம் அவங்க அம்மா அப்பா ஃபோன் பண்ணாங்கன்னா எப்படி இருக்க, எங்க இருக்க, சேஃபா இருக்க அப்படிலாம் கேட்க மாட்டாங்க. காசுக்காக மட்டும் தான் கால் பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட அட்டைப்பூச்சி மாதிரி உறிஞ்சு எடுப்பாங்க இந்த பொண்ணை. அதனாலே இந்த பொண்ணு சீதாக்கு வந்து பாத்தீங்கன்னா தனக்காக யோசிக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு இங்க யாருமே கிடையாது. நான் எங்க இருக்கேன், எப்படி இருக்கேன், சாப்பிட்டேனா இல்லையா, எந்த இடத்துல தங்கியிருக்கேன், இந்த மாதிரிலாம் கேர் பண்ணதுக்கு யாருமே கிடையாது. காசு நான் மட்டும் என் ஞாபகம் வரும் இவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படக்கூடியவ. அதுக்கேற்ற மாதிரி அவங்களும் ஃபோன் பண்ணி காசை பத்தி மட்டும் பேசிட்டு இருக்க ஒரு மாதிரி அப்செட்டாவே ஃபோன் பேசிட்டு இருக்கா. அப்படி ஃபோன் பேசிட்டே இருக்கும்போது அப்ப அந்த காரிடோர்ல ஒரு வித்தியாசமான நபர் ரொம்ப ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு நின்னுட்டு இருக்காரு. அவர் பாக்குறதுக்கே வேற ரொம்ப வித்தியாசமா இருக்காரு. யாரா இவர் இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டுன்னு சுத்திட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப போய் பார்த்தா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்த மனுஷன் காணோம். எப்படா இது பாசிபிளே கிடையாது, டக்குன்னு மாயமா மறைஞ்சிட்டாருன்னு சொல்லிட்டு அந்த பக்கமா வந்து ரூம் பாய் கிட்ட கூட கேக்குறாங்க. பட் அவரும் வந்து நான் அந்த மாதிரிலாம் யாரும் பார்க்கலையே அப்படின்ற மாதிரி சொல்லிட, என்னடா இது இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தோம் அதுக்குள்ள மாயமா மறைஞ்சிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த சீனே அவங்க ரூமுக்கு வந்து ரெஸ்ட் ரூம்ல இப்படி குளிச்சிட்டு இருக்காங்க. அழுதுகிட்டே வந்து குளிச்சிட்டு இருக்காங்க. தனக்கு யாரும் இல்லை, தன்னை புரிஞ்சுக்கிறதுக்கு கேர் பண்ணிக்கிறதுக்கு யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு இப்ப குளிச்சுட்டே இருக்கும்போது அப்ப திடீர்னு யாரோ கதவு தட்டுற சவுண்ட் கேக்குது. யாரா அது அப்படின்னு சொல்லிட்டு கதவு திறந்து பார்த்தா யாருமே இல்லை. சரி ஓகே யாரோ தட்டிட்டு போயிட்டு இருப்பாங்க போல இருக்கு அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு மறுபடியும் உள்ள வந்தா மறுபடியும் கதவு தட்டுற சவுண்ட் கேக்குது. டேய் எவன்டா அது விளையாடிட்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு இப்ப டோரை ஓபன் பண்ணி பார்த்தா அதே ட்ரெடிஷனல் ட்ரெஸ் போட்ட நபர் ஒரு மாதிரி கை காமிச்சிட்டு நடந்து போக இவ்வளவு ஃபாலோ பண்ணிக்கிட்டே வெளியில வந்துடுறா. ஆக்சுவலி இவங்க தங்கி இருக்கக்கூடியது ஒரு பீச் ரெசார்ட். அதுல பீச்சுக்குள்ள பாலம் மாதிரி கட்டி வச்சிருப்பாங்க. அந்த பாலத்துக்குள்ள இவர் நடந்து போக இவ்வளவு ஃபாலோ பண்ணிக்கிட்டே குடுகுடுன்னு ஓடுறா. பட் அந்த நபரா திரும்பியே பார்க்காம அந்த பாலத்தோட எட்ஜுக்கு வந்து இப்ப நின்னு இருட்டா இருக்கக்கூடிய கடல் பகுதியில இப்ப கையை நீட்டி ஏதோ ஒன்று பண்ண அப்ப திடீர்னு மேஜிக்கலா பல பலன்னு ஒரு சிட்டி. ஆக்சுவலி அந்த திசையில இருக்கிறது வெறும் கடல் மட்டும்தான். ஆனா இப்போ பல பலன்னு ஒரு சிட்டி நம்ம ஹீரோயின் கண்ணுக்கு தெரிய அதை நோக்கி அப்படியே அந்த ஆள் கையை காமிச்சு ஏதோ ஒரு மந்திரத்தை சொல்லிட்டு இப்ப சடனா திரும்பி நம்ம சீதாவை பாப்பானா. அவ்வளவுதான். அவன் பார்த்த அடுத்த செகண்ட் சீதா மயங்கி பொத்துன்னு விழ இப்ப கண் முழிச்சு பார்த்தா அவளுடைய ரூம்ல தான் படுத்துட்டு இருக்கா. பக்கத்துலயே நம்ம ஃபெத்ரி வந்து தொழுகை பண்ணிட்டு இருக்கா. அப்ப எனக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவ கண் முழிச்சு கேட்க அந்த பாலத்திலே விழுந்து மயங்கி கிடந்தவள இந்த ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் தான் வந்து பாத்தீங்கன்னா தூக்கிட்டு வந்து இங்க போட்டிருக்காங்க. நீ எதுக்கு இந்த நேரத்துல அங்க போனேன்னு சொல்லிட்டு இப்ப ஃபெத்ரி கேட்க எனக்கு தெரியல, திடீர்னு ஒரு நபரை பார்த்தேன் அப்படி ஒரு மாதிரி மெஸ்மரைசிங்கா இருந்தது. அவர் யாருன்னு தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக அவருக்கு பின்னாடியே போனேன். பட் கண் முழிச்சு பார்த்தா நான் இங்க இருக்கேன், எனக்கு என்ன நடந்துச்சுனே தெரியல அப்படின்னு மாதிரிலாம் சொல்ல அதை கேட்ட ஃபித்ரி இப்ப என்ன பண்றாங்கன்னா, இங்க பார் சீதா, நீ ரொம்பவும் குழம்பி போய் மனசுல பல கஷ்டங்களோட இருக்க, நாங்க இருக்கோம், உனக்கு நீ நிம்மதியா படு, நான் உனக்காக ப்ரே பண்ணிக்கிறேன் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இப்ப இந்த பொண்ணு சீதாவை படுக்க வச்சுட்டு இவங்க என்ன பண்றாங்கன்னா உட்காந்து அவங்களுடைய பிரேயரை கண்டினியூ பண்றாங்க. இவங்க பிரேயர் பண்ணும்போது குரான் படிப்பாங்க. சோ அந்த குரானை இப்ப இவங்க படிச்சுட்டு இருக்கும்போது அப்ப திடீர்னு இவங்களுக்கு ஒரு முணு முணுன்னு சத்தம் கேட்குது. என்னன்னு பார்த்தா இங்க இவ குரான்ல படிச்சுட்டு இருக்கக்கூடிய அத்தனை வசனங்களையும் அங்க படுத்துக்கிட்டு கண்ணை மூடிக்கிட்டு முணு முணுன்னு இப்ப இந்த சீதா சொல்லுறத கேட்ட உடனே பயந்து போன ஃபித்ரி என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா நேரா போயிட்டு பக்கத்து ரூம்ல இருந்து வே அந்த பொண்ணை கூப்பிட்டுக்கிட்டு சீதாக்கு ஏதோ ஒன்று ஆயிடுச்சு என் கூட வாயேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த பொண்ணை கூட்டுக்கிட்டு இப்ப பெட்ரூமுக்கு வந்து பார்த்தா அங்க சீதா காணாம போயிடா. இவங்களும் வந்து பெட்ரூம் ரெஸ்ட் ரூம்னு சொல்லிட்டு தேடி பார்த்ததுக்கு அப்புறமா உடனே நம்ம ராண்டி டியான் தங்கி இருக்கக்கூடிய ரூம் கதவை தட்டி இந்த மாதிரி சீதா காணாம போயிட்டா, அவ எங்க போனான்றது தெரியல அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே இவங்க நாலு பேரும் சேர்ந்து அந்த ஹோட்டல் முழுக்க சீதாவை தேட ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஹோட்டலுக்குள்ள ஹோட்டலுக்கு வெளியில அந்த கடற்கரை ஓரம் இதெல்லாம் தேடிட்டே இருக்கும்போது அங்க சீதா இல்ல. ஆனா திடீர்னு அந்த கடற்கரை பாலத்துல ஏதோ ஒரு சத்தம் கேக்குது. என்னன்னு சொல்லிட்டு இவங்க நாலு பேரும் ஓடி போய் பார்த்தா ஒரு படகுல அந்த மர்ம நபர் கூட நம்ம சீதா சுயநினைவே இல்லாம போயிட்டு இருக்கா. இதை பார்த்தா இவங்க அந்த பாலத்துல நின்று கத்த ஆரம்பிக்கிறாங்க. சீதா போகாத போகாதன்னு சொல்லிட்டு கத்த ஆரம்பிக்க ஆனா இந்த பொண்ணு சீதாக்கோ சுத்தமா சுயநினைவே இல்லாம ஒரு மாதிரி ஈன்னு சிரிச்சுக்கிட்டே அந்த மர்ம நபர் கூட இப்ப அப்படியே இருட்டுல மர்ஜ் ஆயிட அவ்வளவுதான். அடுத்த சீனே வந்து இவங்க ரூம்ல பயங்கரமா இவங்களுக்குள்ள சண்டை போட்டுக்கிறாங்க. டியான் வந்து ராண்டியை குறை சொல்றான், நீ சும்மா வாயை வச்சுன்னு சும்மா இல்லாம அவளை திட்டிட்டு அதனால தான் பாரு இப்ப அவ கோச்சிட்டு போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ள சண்டை போட்டுக்க இதை வந்து ஃபித்ரி வந்து தடுத்து விட கொஞ்ச நேரத்துக்கு சும்மா இருங்கடா, நம்மளுக்குள்ளே சண்டை போட்டுக்கிட்டா எப்படி, அவ இந்த நேரத்துல எங்க போனா அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டே இருக்கும்போது இந்த ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ண மேனேஜர்ஸ் ரெண்டு பேர் வர என்னாச்சு அவ கிடைச்சாலான்னு சொல்லிட்டு கேட்கும்போது இல்ல மேடம் ஹன் டைம் ஆயிடுச்சு, இந்த நேரத்துல எந்த மீனவர்களையும் கண்டுபிடிக்க முடியல, கடல்ல போய் செக் பண்ணிட்டு வரதுக்கு, சோ வேற வழியே இல்ல, நாளைக்கு காலையில தான் பார்த்தாகணும் அப்படின்னு சொல்ல இதை கேட்ட ஃபித்ரி பயங்கரமா கோவப்பட்டு எங்க ஃப்ரெண்டுக்கு மட்டும் ஏதாவது ஒன்னாச்சு மொத்த பொறுப்பையும் நீங்க தான் ஏத்துக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்கள கண்ணா பின்னான்னு கத்தி விட்டுற. இப்ப அப்படியே கட் பண்ணா அடுத்த நாள் காலையில நாலு பேர் ரிசப்ஷன்ல உட்காந்துக்கிட்டு பயங்கரமா குழம்பி போய் உட்காந்துட்டு இருக்கும்போது அப்ப அங்க வந்த ஈவென்ட் மேனேஜர் இன்னும் ஒரு பெரிய குண்டை தூக்கி போடுறான். அது என்னன்னா விசாரிச்சு பார்த்ததுல இந்த சுத்து வட்டாரத்துல இதே மாதிரி நிறைய மர்மமான முறையில நிறைய பேர் காணாம போயிருக்காங்களாம். அப்படி காணாம போனவங்க இது வரைக்கும் திரும்பி வந்ததே கிடையாது அப்படின்ற ஒரு விஷயத்தை அவன் சொல்ல கூடவே அடிஷனலா இப்படி ஆல்ரெடி காணாம போன ஒரு ஃபேமிலி பக்கத்துல தான் இருக்காங்க, அவங்க கிட்ட போய் விசாரிச்சா நமக்கு ஏதாவது ஒண்ணு தெரியும் அப்படின்ற மாதிரி இப்ப அந்த கடற்கரை ஒட்டியே இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமத்துல மிடா அப்படின்ற ஒரு பொண்ணை மீட் பண்ணதுக்காக இவங்க எல்லாருமே போறாங்க. கிட்டத்தட்ட ஏழு வருஷத்துக்கு முன்னாடி இந்த மிடா அப்படின்ற பொண்ணுடைய சின்ன தம்பி முகமது அப்படின்னு சொல்லிட்டு அவனும் இதே மாதிரி மர்மமான முறையில தான் காணாம போயிருக்கான். ஏழு வருஷம் ஆகியும் இது வரைக்கும் அவனை கண்டுபிடிக்க முடியல. அவனை மட்டும் கிடையாது, இந்த பகுதியில காணாம போன யாருமே கண்டுபிடிக்க முடியாதாம். அதுக்கு காரணம் இப்படி காணாம போறவங்க எல்லாம் எங்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பகுதியில் இருக்கிறவங்க எப்படி நம்புறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தா சரஞ்சனா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணுக்கு தெரியாத சிட்டி ஒண்ணு இங்க இருக்காம். அதை வந்து ஹேண்டில் பண்றது யாருன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இந்த இஸ்லாமிய புராணங்கள்ல இருக்கக்கூடிய ஜின்னுன்னு சொல்லிட்டு ஒரு சக்தியாம். அப்படி கண்ணுக்கு தெரியாத அந்த சரஞ்சனா அன்சீன் சிட்டின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு பகுதிக்கு கூட்டு போகப்படுற எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பகுதியில் இருக்கிறவங்க நம்புறாங்க. அந்த சிட்டிக்கு போன அத்தனை பேரும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான லைஃபும் வாழலாம், அப்படி இல்லாட்டி போச்சுன்னா ஒரு நரகமான வாழ்க்கையும் வாழலாம். இன்னும் சொல்ல போனா அந்த சரஞ்சனான்ற சிட்டிக்குள்ள தான் கடவுளே வந்து குடியிருக்காரு. சோ கண்டிப்பா உங்க ஃப்ரெண்டு அங்கதான் போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க பல தகவல்கள் இவங்க தர, இன்னுமே இந்த டீட்டெயிலிங்கா நீங்க தெரிஞ்சுக்கணும்னா பக்கத்துலயே அக்பர்னு சொல்லிட்டு ஒரு பிரீஸ்ட் இருக்காரு, அவருக்கு இன்னும் நிறைய டீடைல்ஸ் தெரியும், வாங்க அவரை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த காட்சியிலேயே அந்த அக்பர்ன்ற நபரை இவங்கெல்லாம் போய் மீட் பண்ண இவங்களை பார்த்த உடனே அவர் கெஸ் பண்ணிட்டாரு இவங்க எதுக்காக வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. இவருமே வந்து அந்த சரஞ்சனா சிட்டியை பத்தி சொல்றாரு, அது வந்து கடவுள்கள் வாழக்கூடிய ஒரு சிட்டி அப்படின்னு சொல்லிட்டு. பட் நம்ம பசங்க டக்குன்னு எப்படி அந்த சிட்டிக்கு போறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வியை கேட்க அது அவ்வளவு சுலபம் கிடையாதுமா, அந்த சிட்டிக்குள்ள போறதுக்கு அந்த சிட்டிக்குள்ள இருக்கிறவங்களால தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கணும், அப்படிதான் உங்களுடைய தோழி தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கா, ஸோ அவ்வளோ ஈஸியாலாம் நீங்க அங்க போயிட முடியாது, பட் இருந்தாலும் ஒரு வழி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா ஒரு பழைய ஆல்பம் இருக்கு அவர் வீட்டுல, அதை புரட்டி ஒரு நபருடைய போட்டோவை காட்டுறாரு. அந்த போட்டோல அந்த நபர் ஒரு மாதிரி பழமையான ட்ரெடிஷ்னலான கத்தி ஒன்று வச்சிருக்காரு, அது பேர் மேண்டோவா. இந்த கத்தி இருந்ததுன்னா மேபி அந்த சிட்டிக்குள்ள போறதுக்கு உங்களுக்கு வழி கிடைக்கலாம். பட் இந்த கத்தி வச்சிட்டு இருந்தவர் இன்னுமே உயிரோட இருக்காரான்றது எனக்கு தெரியாது, பட் அவருடைய அட்ரஸ் எனக்கு தெரியும். இந்த கத்தி கிடைச்சதுக்கு அப்புறமா பக்கத்துல இருக்கக்கூடிய காட்டுல பழங்குடியினர்கள் வாழ்ந்த ஒரு இடம் இருக்குது, அது கண்டுபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அந்த இடத்துக்கு போயிட்டீங்க அப்படின்னா அங்க கிட்டத்தட்ட நூறு வருஷத்துக்கு மேல இருக்கக்கூடிய ஒரு பழமையான ஒரு மரம் இருக்கு. அந்த மரத்துக்கிட்ட இந்த மேண்டுவா கத்தியோட போனீங்கன்னா அந்த உலகத்துக்கு போறதுக்கான போர்ட்டல் அங்க இருக்கு. ஆனா நீங்க மனசுல வச்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் ஒன்று இருக்கு. அந்த சிட்டில இருக்கிறவங்களால தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களுக்கு மட்டும்தான் அந்த சிட்டிக்குள்ள அலௌடு. நீங்க இல்லீகலா தான் போவீங்க. கூடவே அந்த சிட்டில ஒரு நாள்ன்றது நம்ம டைம்ல வந்து ஏழு நாட்கள். ஸோ உங்களுக்கு அதிகபட்சமா டைம் இருக்க போறதே ஏழு நாள் தான். அதுக்குள்ள நீங்க போய் இந்த வேலையை முடிச்சுட்டு வரல அப்படின்னா உங்க உயிருக்கே உத்தரவாதம் கிடையாது அப்படின்ற மாதிரிலாம் இவர் சொல்லிட, பட் கூடவே இன்னொன்னு ஒன்று சொல்லிடுறாரு, இதெல்லாம் பாசிபிளே கிடையாது, தயவு செஞ்சு இந்த ஐடியா விட்டுருங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. பட் ஆனா நம்ம நண்பர்கள் இல்ல, எங்க ஃப்ரெண்டை தேடி நாங்க போயே ஆவோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி அப்போ உங்க இஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு அட்ரஸ் கொடுத்துறாரு. இப்போ இவங்க கூடவே தம்பியை சொல்லிச்ச அந்த பொண்ணு மிடா இருக்கா இல்லையா, நானுமே உங்க கூட வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டேன். இப்போ இவங்க எல்லாருமே ஒன்று சேர்ந்துக்கிட்டு அந்த மேண்டுவான்னு சொல்லக்கூடிய அந்த கத்தி இருக்கக்கூடிய இடத்த நோக்கி தான் ஃபர்ஸ்ட் பயணத்தை தொடர்றாங்க. எப்படியும் அட்ரஸை கண்டுபிடிச்சி ஒரு குக்கிராமத்துக்கு இவங்க வந்து சேர்ந்துடுறாங்க. ஆனா இங்க இருந்து இவங்க தேடிட்டு இருக்கக்கூடிய வீட்டுக்கு போனோம் அப்படின்னா படகுல தான் போயாகணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இவங்க எல்லாரும் ஒன்னா ஒரு படகுல ஏறிக்கிட்டு அப்படியே அந்த அட்ரஸை நோக்கி இவங்க போயிட்டு இருக்கக்கூடிய வழியில இப்போ ஒரு வித்தியாசமான காட்சியை பாக்குறாங்க. அங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா சவப்பெட்டிகளை கொண்டு வந்து இங்க இருக்கக்கூடிய நதியில வந்து விட்டுட்டு இருக்காங்க. என்னன்னா இது இவங்க ஒரு சடங்கு போல இருக்குது, இறந்தவங்களை சவப்பெட்டியில வச்சு இந்த நதியில வந்து தள்ளி விட்டுருவாங்க போல இருக்கு. இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு விதமான பயத்தோடவே இவங்க பார்த்துக்கிட்டு இவங்க தேடி வந்த அந்த அட்ரஸ்க்கு வந்து அடைய அங்க வந்து பார்த்தா ஒரு யங்கான பொண்ணு இருக்காங்க. அவங்க தான் வந்து வாங்க வீட்டுக்குள்ள வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பார்க்க வந்தவங்க உள்ளதான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு போய் விட்டா அங்க இப்படி ஸ்கிரீனுக்கு பின்னாடி ஒரு வயசான பாட்டி உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்க நம்ம பசங்களை பார்த்த உடனே மூஞ்சி திருப்பிக்கிறாங்க. இவங்க எதுக்காக வந்திருக்காங்க அப்படின்றது அவங்க தெரிஞ்சிருக்க போல இருக்குது. இங்க பாருங்க, இந்த மெடவா கிடவான்னு சொல்லிட்டு பைத்தியகாரத்தனமா அதை தேடி போயிட்டு உயிரை விட்டுறாதீங்க, இப்பவே போயிட்டீங்க அப்படின்னா உயிராச்சு மிஞ்சம், அதை தேடி போறது ரொம்ப ரொம்ப ஆபத்து அப்படின்ற மாதிரி இவங்க எச்சரிக்கிறாங்க. இல்லைங்க பரவாயில்ல, அது எப்படி வேணாலும் இருக்கட்டும், தயவு செஞ்சு அது இருக்கிற இடத்த சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எவ்வளவு கேட்டு பாக்குறாங்க. பட் அவங்க வந்து பாத்தீங்கன்னா அது என் புருஷனுக்கு சொந்தமான கத்தி, அது உங்களுக்கு கிடைக்க போறது கிடையாது, ஒழுங்கா இந்த இடத்த விட்டு போயிடுங்க அப்படின்ற மாதிரி துரத்தி அடிச்சுட வந்த ஃபர்ஸ்ட் வேலையே ஃபிளாப் ஆயிடுது. இந்த கத்தி கிடைச்சா மட்டும்தான் ஃப்ரெண்டை தேடி போக முடியும். அதனால மூஞ்ச தொங்க போட்டுக்கிட்டு அங்கிருந்து இவங்க கிளம்பலாம்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அப்ப அந்த வீட்டுல இருந்த அந்த யங் லேடி, நீங்க தேடி வந்த கத்தி பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு கல்லறையில இந்த பாட்டி அம்மாவுடைய ஹஸ்பண்ட் கல்லறையில தான் வைக்கப்பட்டிருக்குது, நீங்க அவருடைய கல்லறைக்கு போனீங்கன்னா அந்த கத்தி உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு ஹிண்ட் கொடுத்துற. அவ்வளவுதான், உட்ரா வண்டிய கல்லறைக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருட்டியே போயிடுது. பட் இவங்களுக்கு தான் டைம் இல்லைல்ல, எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் அந்த கத்தி எடுத்தாகணும், அதனால இருட்டினாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு ராத்திரியே அந்த கல்லறைக்கு வந்து அடைய அந்த பொண்ணு வந்து ஒரு அடையாளம் சொல்லி அமைச்சிருப்பா. ஒரு பெரிய மரம் இருக்கும், அந்த மரத்துக்கு அப்புறம் தான் அந்த கல்லறை இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மரத்துக்கிட்ட தான் இப்போ அவங்க முதல்ல வராங்க. அப்படி வரும்போதே இவங்களை welcome பண்ற மாதிரி ஒரு பேய் அந்த மரத்திலேயே காத்துட்டு இருக்குமா. வெறும் தலை மட்டும் தான் இருக்குது, கீழே வந்து பாத்தீங்கன்னா உடல்ல வெறும் ஆர்கன்ஸ் மட்டும் தனியா இருந்துகிட்டு இவங்களை பார்த்து கெக்க புக்க கெக்க புக்கன்னு சிரிக்க, அதை பார்த்து டியான் பயப்படுறான். வாங்க போயிடலாம், என்னால இங்க ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு பயங்கரமா பயப்படுறான். பட் இருந்தாலும் மத்தவங்க டே அதை பார்க்காதடா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒரு வழியா இவங்க தேடி வந்தவருடைய கல்லறையை இவங்க கண்டுபிடிக்க ஃபர்ஸ்ட் நம்ம ராண்டியும் டியானோ தான் தோண்ட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி தோண்டிட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு சவப்பெட்டி தட்டுப்படுற மாதிரி தெரிய டக்குன்னு நம்ம ஃபித்ரியும் ஜாயின் பண்ணிக்கிறாங்க. அப்படியே ஸ்பீடா தோண்டி ஒரு வழியா அந்த சவப்பெட்டியை கண்டுபிடிச்சிட இப்போ ஓபன் பண்ணி பார்த்தா அந்த சவப்பெட்டிக்குள்ள தான் அந்த கத்தி இருக்குது. ஆனா அந்த கத்தியை சுத்திக்கிட்டு ஒரு மிகப்பெரிய மலைப்பாம்பு சுத்திட்டு இருக்குது. அதை அப்படியே ஒரு கொம்புல எடுத்து போட்டுட்டு ஓகே அந்த கத்தியை எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபித்ரி அதை எடுக்கலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் குனிஞ்சு ட்ரை பண்ண அப்படியே வழுக்கி போத்துன்னு அந்த பணத்து மேலேயே விழுவாளா. அவ விழுந்த அடுத்த செகண்ட் அந்த பொணம் ஃபித்ரியை புடிச்சுக்கிட்டு இந்த கத்தியை மட்டும் இங்கிருந்து எடுத்துட்டு போகாதீங்க, எடுத்துட்டு போனீங்க சர்வநாசம் ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்னிங்கை கொடுக்க, பட் இருந்தாலும் ஃபித்ரி அந்த பணத்துடைய கையில இருந்து அந்த கத்தியை புடுங்கிக்கிட்டு ஓடுங்கடா இங்க இருந்துன்னு சொல்லிட்டு படகுல ஏறி பெடல் பண்ண ஆரம்பிக்க துடுப்பு போடுறாங்க போடுறாங்க படகு ஒரே இடத்துல இருக்குது. என்னடா நடக்குது இங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இவங்க பார்த்தா இவங்க பக்கத்துலயே தண்ணியில ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா பொணங்கள்லாம் எழுந்துச்சு அப்படியே இவங்களே பார்க்க தண்ணிக்குள்ள இருந்து பொணங்க வருது, ஆத்தங்கரையில இருந்து பொணங்க வருது. ஆக்சுவலி இந்த ஊருடைய சடங்கே வந்து பொணங்களை ஆத்துல போடுறது தானே. ஸோ எல்லா பொணங்களும் இப்ப இவங்களே பார்க்க, பட் எப்படியோ அங்க இருந்து கஷ்டப்பட்டு ட்ரை பண்ணி தப்பிச்சிடறாங்க. இப்போ அப்படியே கட் பண்ணா அடுத்த நாள் காலையில அந்த மெடுவா கத்தி இவங்க கிட்ட இருக்கு. இப்போ இவங்க போக வேண்டியது அந்த காட்டு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பழங்குடியினர் வாழ்ந்த பகுதியில் இருக்கக்கூடிய நூறு வயசு இருக்கக்கூடிய அந்த ஒரு மரத்தை தேடி. ஸோ அதுக்காக பக்காவா பேக் பண்ணி ஒரு மிகப்பெரிய ட்ரெக்கிங்கே போக வேண்டியது இருக்குது. ஸோ அதுக்காக கிளம்புறாங்க. இந்த நாலு ஃப்ரெண்ட்ஸ் இல்லாம கூடவே வந்து அந்த பொண்ணு மிடா, அதுக்கப்புறம் அந்த ஈவெண்ட் மேனேஜர் அந்த ஆர்கனைசர் இருக்கார் இல்லையா, அவரும் வந்து ஜாயின் பண்ணிக்கிறாரு. ஸோ கிட்டத்தட்ட ரெண்டு நாளைக்கு இவங்க ட்ரெக் பண்ணி போய் ஆகணும். ஸோ தொடர்ந்து காட்டு பகுதியில் நடக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி நடந்து போயிட்டு இருக்கும்போது கடைசியா இந்த மிடா பொண்ணு மட்டும் தனியா போயிட்டு இருக்கா. அப்படி இவ போயிட்டே இருக்கும்போது திடீர்னு இவ கண்ணுக்கு மட்டும் ஒரு குட்டி சாத்தான் சறுக்குன்னு அந்த பக்கமா ஓடுற மாதிரியான ஒரு காட்சி இவளுக்கு தென்படுது. பட் அதை பார்த்து இவ பயந்தாலும் மத்தவங்க கண்ணுக்கு அது தெரியாதனால ஒருவேளை இது நமக்கு பிரம்மையா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு மத்தவங்க கிட்ட சொல்லாம விட்டுறா. அதுக்கப்புறமா பல மணி நேரம் டிராவலுக்கு அப்புறமா ஒரு சின்ன நீரோடைய இவங்க பாக்குறாங்க. அங்க உட்காந்து இவங்க எல்லாருமே ஃப்ரெஷ் அப் ஆயிட்டே இருக்கும்போது அப்ப நம்ம ஃபித்ரி வந்து அந்த மெடுவா கத்தியை வந்து ஒரு பாறையில ஒரு ஓரமா வச்சிருக்காங்க. அதை யாருமே கேர் பண்ணிக்காம மத்த எல்லாருமே குளிச்சிட்டு இருக்க இந்த மிடா பொண்ணு மட்டும் என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா அந்த தனியா இருக்கக்கூடிய அந்த கத்தியை நைஸா திருடிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட வர அப்ப அதை அந்த ஈவெண்ட் மேனேஜர் பாத்துறான். இது அவங்களுக்கு சொந்தமானது, அது எதுக்கு நீ திருட பாக்குற அப்படின்ற மாதிரி கேட்க, சேச்சா திருடலாம் பார்க்கல, அது தண்ணியில விழுற மாதிரியா இருந்தது, அதுக்காக தான் அதை நான் எடுக்க வந்தேன் அப்படின்ற மாதிரி இப்ப இந்த மிடா பொண்ணு சொல்ல, இந்த இடத்துல தான் இவ ஏதோ ஒரு திட்டத்தோட தான் இங்க வந்திருக்கா அப்படின்ற மாதிரி நமக்கு தெரிய வர அப்படியே கட் பண்ணா அன்னைக்கு ராத்திரி ஆயிடுது. எல்லாருமே ஒரு இடத்துல வந்து ஒரு சின்ன கேம்ப் மாதிரி போட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு நாளைக்கு காலையில போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்றாங்க. ஸோ கேம்ப் ஃபயர்லாம் போட்டு கொஞ்ச நேரத்துக்கு ரிலாக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் டயர்ட்ல எல்லாருமே படுத்துறாங்க. நல்லா தூங்க ஆரம்பிச்சிடறாங்க. பட் திடீர்னு மிட் நைட்ல இந்த டிஜே பையன் டியோன் இருந்தான் இல்லையா, அவனுக்கு மட்டும் ஏதோ ஒரு வித்தியாசமான ட்ரெடிஷ்னல் மியூசிக் காது கேக்குது. என்ன அப்படின்னு சொல்லிட்டு எஞ்சி டார்ச் லைட்லாம் அடிச்சு பாக்குறான். அந்த சவுண்ட் ரொம்ப பக்கத்துல தான் கேக்குது. ஸோ அதனால இவன் என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா மத்த யாருமே எழுப்பாம என்ன சவுண்ட் அதுன்னு பார்த்துட்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவன் மட்டும் தனியா அந்த சவுண்டை நோக்கி போக அவன் போன அடுத்த செகண்ட் இந்த பொண்ணு மிடாவை காட்டுறாங்க. அவ அப்படியே நைஸா கண் முழிக்கிறா. அவ தூங்கவே இல்லை. மத்தவங்களும் இப்ப அசதியா தூங்கிட்டு இருக்க அந்த மெடோவா கத்தியை தூக்கிட்டு இவ ஜூட் விட்டுற இந்த இடத்துல தான் ஒரு பிளாஷ்பேக்கை காட்டுறாங்க. இவங்க எல்லாருமே சேர்ந்துக்கிட்டு அந்த அக்பர்ன்ற நபரை மீட் பண்ண போயிருப்பாங்க தெரியுமா. அப்போ இவங்க வெளியில வந்ததுக்கு அப்புறமா அக்பர் இந்த மிடா பொண்ணுகிட்ட என்ன சொல்லியிருப்பாருன்னு பாத்தீங்கன்னா, இவங்க கண்டிப்பா அந்த கத்தியை கண்டுபிடிச்சிருவாங்க, அப்படி கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா அந்த கத்தியை எப்படியாச்சும் நீ திருடிட்டு வந்துட்ட அப்படின்னா உன் தம்பியை நம்ம சுலபமா கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அமைச்சிருப்பான். அதனால தான் இந்த டீம்ல வந்து இவ ஜாயினே பண்ணிருப்பா. ஸோ இவ வந்ததே இந்த கத்தியை அடிக்கிறதுக்காக தான். இப்படி கத்தியை திருடிக்கிட்டு அந்த காட்டு பகுதிக்குள்ள இவ ஓடி மறைஞ்சிர இப்ப திடீர்னு அந்த காட்டு பகுதிக்குள்ள ஓடிட்டே இருக்கும்போது இவ காலையில பார்த்தா அந்த குட்டி சாத்தான் இவளுக்கு பின்னாடி சர்க்குன்னு ஓடுற மாதிரி நமக்கு காட்ட இங்க அப்படியே கட் பண்ணி காட்டுக்குள்ள ஏதோ ஒரு மியூசிக் கேட்டு அதை தேடிக்கிட்டு போனா இல்லையா டியான், அவனை தான் காட்டுறாங்க. அந்த மிஸ்டீரியஸான மியூசிக்கை தேடிட்டு போன இவனுக்கு காட்டுக்கு நடுவுல இப்படி ட்ரெடிஷனலா ட்ரெஸ் போட்டுக்கிட்டு ஒரு மூணு பேர் ஆடிட்டு இருக்கிறத பார்த்தவன் அது பார்த்தாலே தெரியுது கண்டிப்பா அது பேய் தான் சொல்லிட்டு. சரி அதுங்க கண்ணில் மாட்டத்துக்கு முன்னாடி இங்க இருந்து தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து திரும்பினா இவன் திரும்புற திசையெல்லாம் அந்த பேய்கள் டான்ஸ் ஆடிட்டு இருக்குமா. இப்போ ஒரு கட்டத்துல என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா இவன் உடம்பு தன்னுடைய கண்ட்ரோலை இழந்து அப்படியே பொறுமையா அந்த பேய்களுக்கு நடுவுல போயிட்டு அவங்க என்ன ஸ்டெப் போடுறாங்களோ அந்த ஸ்டெப்பை அவன் போட ஆரம்பிக்க இதை பார்க்கும்போதே ஒரு விஷயம் தெரியுது, அவன் நாலேஜ் இல்லாமலே அவன் ஆடிட்டு இருக்கான். அவன் அழுகுறான் ஆக்சுவலி என்னை விட்டுருங்க விட்டுருங்கன்னு சொல்லிட்டு. பட் அவனுடைய உடம்பு அந்த பேய்ங்க கூட சேர்ந்துக்கிட்டு ஆட ஆரம்பிச்சிட இங்க அப்படியே கட் பண்ணி இப்போ கேம்ப்ல நம்ம பசங்களை காட்டுறாங்க. அவங்க தூக்கத்துல இருந்து முழிச்சு பார்த்தா டியானை காணோம், இன்னொரு பக்கம் கத்தியையும் காணோம், மிடாவையும் காணோம். ஸோ கத்தியை தூக்கின்னு போயிட்டா போல இருக்குது, உடனே தேடி கண்டுபிடிக்கணும் அவளை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் தேடிட்டு இருக்க இந்த பக்கம் கத்தியோட சுத்திட்டு இருக்க கூட இப்ப நம்ம மிடாவை தான் காட்டுறாங்க. அவ வழி மாறிட்டு அவளுக்கு வழி தெரியல. இதுல வேற ஒரு குழந்தையோட சத்தம் வேற இவளுக்கு காட்டுப்பகுதி முழுக்க கேக்குது. ஒரு இலூஷனா இருக்கு. இவ முன்னாடியே ஒரு குழந்தை உட்காந்துக்கிட்டு இவளையே வேற பார்த்துட்டு இருக்குது. இவளுக்கு நல்லாவே தெரியுது அது குழந்தையே கிடையாதுன்னு சொல்லிட்டு. பட் இருந்தாலும் அங்க வந்து எஸ்கேப் ஆகலாம்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அப்ப அந்த மழலை வாய்ஸ்ல அம்மா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட இவ்வளவு ஒரு மாதிரி மெஸ்மரைஸ் ஆகி அந்த குழந்தைய தூக்கலாம் சொல்லிட்டு போகும்போது அந்த குழந்தை அப்படியே கிரி இவளுடைய தொண்டையை பிடிச்சிருவான். அவ்வளவுதான். அதுக்கப்புறம் இவன் கத்துற சவுண்ட் மட்டும் தான் கேக்குது. எங்க அந்த சவுண்ட் கேக்குதுன்னு சொல்லிட்டு இப்ப இவளை தேடி வந்தவங்க வந்து பார்த்தா இப்படி காட்டுக்கு நடுவுல அந்த குட்டி சாத்தான் இந்த மிடா பொண்ணுடைய உடலை தின்னுட்டு இருக்குது. அப்படியே டார்ச் அடிச்சு பார்க்கும்போது அது மூஞ்ச வேற காட்டுறாங்க. அதை பார்த்து இவங்க ஒரு நிமிஷம் கத்த அப்போ ஒரு ஓரமா அந்த கத்தி இருக்கிறத நம்ம ஃபெத்ரி பாத்துற அந்த கத்தி எடுத்துட்டு திரும்பி பார்த்தா அந்த இடத்துல மிடாவுடைய பாடியில அந்த குட்டி சாத்தான் இழுத்துட்டு போயிடுது. இதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்கக்கூடாது, ரெஸ்ட் எடுக்கலாம் டைம் கிடையாது, உடனே அந்த மரத்தை தேடி போவோம்னு சொல்லிட்டு இப்போ என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா அப்படியே விடிய விடிய நடக்க இப்போ ஒரு கட்டத்துல விடிச்சு போயிடுது. முன்னாடி மத்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நடந்து போயிட்டு இருக்க, பின்னாடி நம்ம ஃபித்ரி மட்டும் நடந்து வந்துட்டு இருக்கா கடைசியா. அப்போ திடீர்னு வித்தியாசமான சவுண்டு அவளுக்கு மட்டும் கேக்குது. சோ நல்லாவே பயந்துடுறா. அதனால டக்குன்னு அவ கையில இருந்த கத்தியை வந்து பாத்தீங்கன்னா அப்படி உருவி எங்க இருந்து அந்த சவுண்ட் வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா காட்டுக்கு நடுவுல ஒரு பூனை. அந்த பூனையை பார்த்தோன்னா இந்த பூனை இங்க என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு குனிஞ்சு அந்த பூனையை பாக்குறா பாருங்க. பூனையை பார்த்தவ ஆப்போசிட்லயே ஒரு பூனை நின்னுகிட்டு அவளை பார்த்துட்டு இருக்குது. அதை அவ பார்க்கல, இந்த பூனை அவளை ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்கு போல இருக்கு. இது அவளுக்கு தெரியாம அங்கிருந்து அப்படியே அவ நடந்து வந்துற. இப்ப அப்படியே கட் பண்ணா அன்னைக்கு ராத்திரி ஆயிடுது. மறுபடியும் கேம்ப் ஃபயர்லாம் போட்டு ஒரு பக்கம் மத்தவங்களாம் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்க, இவன் மட்டும் ஃபித்ரி மட்டும் அவ வழிபாடு படி தொழுகை பண்ணிட்டு இருக்கா. அப்படி தொழுகை பண்ணிட்டே இருக்கும்போது இப்ப திடீர்னு மயக்க விழுந்து பொத்துன்னு இந்த பொண்ணு சரிஞ்சு விழ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து புடிச்சுக்கிட்டே என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆனா கண் முழிச்ச ஃபித்ரி அவ அந்த காட்டுக்குள்ளேயே இல்ல, அதுக்கு பதிலா ஒரு சதுப்பு நில பகுதியில இருக்கா. ஒரே அந்த இடத்துல பிணங்களா குவிஞ்சு போய் கிடக்குது. இவங்க கத்தி எடுக்க போனாங்க தெரியுமா அந்த ஒரு இடம், அந்த இடத்துல பிணங்களுக்கு நடுவுல எழுந்துக்கிற மாதிரி இருக்கு. பயங்கரமா கத்துறா. இதுல அந்த பிணங்கள்லாம் ஒண்ணு சேர்ந்துக்கிட்டு அதை எடுத்த இடத்துல வச்சுட்டு இல்லைன்னா பேரழிவு வரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கத்த ஆரம்பிக்க அங்கிருந்து அவ அடிச்சு புடிச்சு துடிச்சு அங்கிருந்து தப்பிக்கலான்னு பார்த்தா ஒரு பொண்ணை வந்து காலை பிடிச்சிக்கிட்டு சகதிக்குள்ள இழுக்குமா. அவ்வளவுதான், கத்திக்கிட்டே எழுந்துக்கிறா. பார்த்தா ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கா. பார்த்த விஷயத்தெல்லாம் சொல்லி புலம்புறா. நேரம் ஆக ஆக இதெல்லாம் கேட்க கேட்க பயமா இருக்கிறதுனால முதல்ல நம்ம தூங்காம கொள்ளாம அந்த மரத்தை கண்டுபிடிப்போமா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப மறுபடியும் அந்த மரத்தை தேடி இவங்களுடைய பயணத்தை தொடர ஆரம்பிச்சிட காலையில விடிஞ்சு போயிடுது. இவங்க தொடர்ந்து நடந்துட்டே இருக்காங்க. இது கிட்டத்தட்ட மூணாவது நாள். இந்த நாள் முழுக்க இவங்க நடந்துட்டே இருக்காங்க. ஒரு கட்டத்துல இவங்க ரொம்ப நடந்து நடந்து டயர்ட் ஆகும் போது தான் இந்த ஈவெண்ட் ஆர்கனைசர் இருக்கான் இல்லையா, அவனுக்கு ஒரு சந்தேகம் வருது. இந்த இடத்த நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அவனுடைய டிஷர்ட்டை கழட்டி என்ன பண்ணான்னு பாத்தீங்கன்னா ஒரு மரத்துல கட்டிட்டு இப்ப தொடர்ந்து நடக்க ஆரம்பிக்க, ஒரு சில மணி நேரங்களுக்கு இவங்க தொடர்ந்து நடக்க ஆரம்பிக்க ஒரு கட்டத்துல இவன் கட்டு போட்ட அந்த மரம் வந்து மறுபடியும் வருமா. அந்த இடத்துல தான் இவங்களுக்கு ஒரு விஷயமே புரிய வருது, ஒரே இடத்த திருப்பி திருப்பி நம்ம சுத்திட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதுல இந்த ஃபெத்ரி பொண்ணுக்கு வேற பயங்கர டயர்ட் ஆயிடுதா, அதனால வேற வழியே இல்லாம அன்னைக்கு ராத்திரி ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பட் அந்த ரெஸ்ட்லயும் ஃபெத்ரி வந்து என்ன சொல்லிட்டு இருக்கான்னு பாத்தீங்கன்னா டைம் ஆயிட்டு இருக்குது, அவர் சொன்னது ஞாபகம் இருக்கா, நமக்கு ஏழு நாள் தான் டைம் இருக்கு, அதுக்குள்ள நம்ம ஃப்ரெண்டை காப்பாத்தி கூட்டு வந்தாகணும், இப்பவே மூணு நாள் கம்ப்ளீட் ஆயிடுச்சு, என்ன பண்ண போறோம்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவ பேசிட்டே இருக்கும்போது இப்ப இவங்களுக்கும் டியானுக்கு கேட்ட மாதிரி அதே மியூசிக் கேக்குது, அந்த ட்ரெடிஷ்னல் மியூசிக் கேக்குது. ராத்திரி பன்னெண்டு மணிக்கு எங்க தரா மியூசிக் கேக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் இப்ப அந்த மியூசிக்கை கேட்டுக்கிட்டே வந்து நின்னு பார்த்தா அந்த இடத்துல அதே டான்ஸ் ஆடக்கூடிய பேய்ங்க, அந்த பேய்ங்களுக்கு நடுவுல டியான் நின்னு டான்ஸ் ஆடிட்டு இருக்கான். உடம்பு முழுக்க ரத்தமா இருக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட ஒன்றரை நாட்களா அவன் டான்ஸ் ஆடிட்டே இருந்திருக்கான் தொடர்ந்து, அதனால அவன் உடம்புலாம் ரத்தம் ஊத்திட்டு இருக்க. இதை பார்த்த இவங்க ஐயோ டியானுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட ஓடி போறாங்க பாருங்க. கிட்ட ஓடி போனா நம்ம ராண்டி அதுக்கப்புறமா அந்த பொண்ணு வே அவங்க ரெண்டு பேருமே அந்த பேயால ஹிப்னோடைஸ் ஆக்கப்பட்டு கூட சேர்ந்துக்கிட்டு அவங்களுமே டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட. இதை பார்த்த ஃபித்ரிக்கு ஒண்ணுமே புரியல, என்ன நடக்குது இங்க, வாங்க டான்ஸ் ஆடாதீங்க அப்படி இப்படின்னு கத்திட்டே இருக்கும்போது அப்பதான் அந்த ஆர்கனைசர் தனியா நம்ம ஹீரோனை கூட்டு வந்து இங்க பாரு, அது ஒரு சாபக்கேடான பேய்ங்க, அதுங்க கிட்ட மட்டும் மாட்டிக்கிட்டோம் சாகுற வரைக்கும் அதுங்க கூட சேர்ந்து டான்ஸ் ஆடிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான் அப்படின்னு நம்மலாம் சொல்லிக்கிட்டே அதுக்குன்னு பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது, நம்ம போய் காப்பாத்தி ஆகணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது இந்த ஆர்கனைசரும் ஹிப்னோடைஸ் பண்ணப்பட்டு டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிருவானா. எல்லாரும் அந்த பேய்ங்க கூட சேர்ந்துக்கிட்டு டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. பட் நம்ம ஹீரோயின் மட்டும் இப்ப தெளிவா இருக்கிறதுனால டக்குன்னு என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா அந்த மெடுவா கத்தியை பாக்குறா. அதை அப்படியே பார்த்துட்டு கையில சறுக்குன்னு வெளியில எடுப்பாரா அந்த கத்தியை. அந்த உரையில இருந்து அந்த கத்தி வெளியில வந்து அடுத்த செகண்டே அந்த பேய்கள் அங்கிருந்து மறைஞ்சு போக மத்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஆடிட்டு இருந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் புத்து புத்துன்னு கீழே விழுந்துடுறாங்க. அவங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியல, கான்சியஸ் வந்துருது. ஆனா டியான் அந்த இடத்துலயே அவனுடைய உயிர் போயிடுது. கிட்டத்தட்ட ரெண்டு நாளா அவன் டான்ஸ் ஆடிட்டு இருக்கான் அந்த பேய்ங்க கூட. சோ அதனால உடம்பு முழுக்க ரத்தம் வந்து அந்த இடத்துல அவன் செத்து போக எல்லாரும் கதறி கதறி அழுகுறாங்க. இந்த இடத்துல நமக்கு ஒரு கேள்வி வரும், எப்படி நம்ம ஹீரோயின் மட்டும் ஹிப்னோடைஸ் ஆகல அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு காரணம் அவ கையில இருந்த அந்த மெடோவா கத்தியா கூட இருக்கலாம். பட் எப்படியோ மத்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவ காப்பாத்திடுறா. இங்க இருக்கக்கூடிய ஆபத்துகளை தெரிஞ்சுக்கிட்டு இப்ப தொடர்ந்து நடக்க ஆரம்பிக்கிறாங்க. ராத்திரில தூங்காம கொள்ளாம கூட நடக்க ஒரு கட்டத்துல அந்த நூறு வருஷம் பழங்கால மரத்தையும் அவங்க கண்டுபிடிச்சிடறாங்க. மரத்தை கண்டுபிடிச்சிட்டோம், இந்த கத்தியை யூஸ் பண்ணி அந்த போர்ட்டலுக்குள்ள போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது அப்ப அந்த மெடுவா கத்தி அந்த உரையில இருந்து தனியா கீழே விழுந்துருமா. இதை பார்த்த அந்த ஆர்கனைசர் கத்தியை மட்டும் தனியா அவன் கையில எடுக்க அப்ப எங்க இருந்து வந்ததுன்னு தெரியல. இப்படி ஒரு போனா அவனை புடிச்சு தர தரன்னு அந்த மரத்துக்கிட்ட போக விடாம அவனை போட்டு இழுத்துட்டு போக கொஞ்ச நேரத்துல ஏகப்பட்ட போனங்கள் எங்க இருந்து வந்ததுன்னே தெரியல. நம்ம பசங்களை சுத்து போட ஆரம்பிச்சிருது. இல்ல அவன் வேற பயங்கரமா பயந்து போயிருக்கான் அந்த ஆர்கனைசர். கையில கத்தியை வச்சுக்கிட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம பேய்களை பார்த்து இப்படியும் அப்படியுமா அவன் பயந்து ஓட ஒரு கட்டத்துல பரிதாபமா கால் தடுக்கி அங்கிருந்த ஒரு ஷார்ப்பான மரக்கூர்ல கழுத்து சொருவி அவன் அந்த இடத்துல செத்து போக அவனை சுத்தி அந்த பிணங்கள் சுத்து போட ஆரம்பிக்க அப்ப அந்த நேரம் பார்த்து கரெக்டா நம்ம ஃபித்ரி என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா குடுகுடுன்னு ஓடி போய் அவன் கையில இருக்கக்கூடிய அந்த மெடுவா கத்தி எடுத்து அந்த உரைக்குள்ள இப்படி சொருக அடுத்த செகண்டே அந்த மரத்துல ஒரு பெரிய பொந்து மாதிரி உருவாகுது. அந்த பிணங்களும் அந்த இடத்தை விட்டு மறைய அந்த மர பொந்தை பார்த்து அது தாண்டா போர்ட்டல், ஓடுங்கடா அந்த போர்ட்டலுக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நம்ம மூணு பேரும் குடுகுடுன்னு அந்த போர்ட்டலுக்குள்ள ஓடி வர கிட்டத்தட்ட ஒரு டனல் மாதிரி இருக்கு. அந்த இருட்டான டனல்ல இவங்க ஓடிட்டு இருக்கும்போது ஒரு விதமான வெளிச்சம், அந்த வெளிச்சத்தை நோக்கி இப்ப இவங்க ஓடி வந்து நிக்க ஏதோ ஒன்றத்தை பாக்குறாங்க. இவங்க முகமெல்லாம் அப்படி பயங்கரமா ஜொலிக்குது. அப்படி என்னடா இவங்க பாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஆக்சுவலி இந்த படத்தை பார்க்க ஆரம்பிக்கும் போது பார்க்க முடியாத ஒரு சிட்டி, சரஞ்சனா அதுக்கு ஒரு பேரு, இவ்வளோ வந்து அட்வென்ச்சர் எல்லாம் தாண்டி வராங்க அப்படின்னும் போது மற்ற படங்களை பார்க்குற மாதிரி ஒரு கருப்பா ஒரு கொகை அந்த மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு நான் பார்த்துட்டு இருந்தா இந்த இடத்துல தான் நமக்கு ஒரு ட்விஸ்ட் ஒன்று காத்திருக்கும். அது என்னன்னு பார்த்தா அந்த சரஞ்சனான்னு சொல்லக்கூடிய அந்த சிட்டி வந்து ரொம்ப ஃபேண்டசியா இருக்கும்னு பார்த்தா பயங்கர ஹைடெக்கா ஃபியூச்சரிஸ்டிக்கான ஒரு சிட்டி. இந்த சிட்டில தான் கடவுள்கள் வாழ்றாங்க. அது மட்டும் இல்லாம இவங்க ஃப்ரெண்டும் இந்த சிட்டிக்குள்ள தான் இருக்கா. ஸோ இப்போ ஃப்ரெண்டை தேடி அந்த சிட்டிக்குள்ள இவங்க நுழைய எந்த அளவுக்கு ஹைடெக்னு பார்த்தீங்கன்னா அஞ்சடிக்கு ஒரு இடத்துல கேமரா, அதுவும் அந்த கேமரால புதுசா வேற ஒரு உலகத்துல இருந்து நம்மளுடைய அப்ரூவல் இல்லாம மூணு பேர் வந்திருக்காங்கன்ற ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா இந்த சிட்டியை பாதுகாக்கக்கூடிய ஒரு டீம் ஒருத்தங்க இருப்பாங்க. அந்த டீமுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்படி ஹாலோகிராம் வழியாலாம் தெரிய வர உடனே அந்த நியூஸை வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய காவலாளிகளுக்கெல்லாம் வந்து பாஸ் பண்றாங்க. அது அவங்க கையில இருக்கக்கூடிய ஹாலோகிராம்ல தெரிய வர அவ்வளவுதான், சிட்டி முழுக்க ஸ்பீக்கர்ல அனௌன்ஸ் பண்ணிடுறாங்க, இல்லீகலா மூணு பேர் நம்ம ஊருக்குள்ள நுழைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதை பார்த்த நம்ம பசங்க ஓடுங்கடா ஓடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிட்டி முழுக்க வழி தெரியாம ஓட இவங்க ஓடுற இடமெல்லாம் காட்ஸ் இவங்களை துரத்த ஒரு கட்டத்துல எந்த பக்கம்டா போறதுன்னு தெரியாம ஒரு காட்டு பகுதிக்குள்ள இவங்க ஓடிட்டு இருக்க இன்னும் கொஞ்ச நேரத்துல இவங்க மாட்ட போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது அப்ப அந்த இடத்துல இவங்களை காப்பாத்துறதுக்குன்னு ஒரு வேன் வந்து நிக்குது. அந்த வேனுக்குள்ள இருந்து ஒரு சின்ன பையன் வாங்க வண்டியில ஏறுங்க சீக்கிரம் அப்படின்ற மாதிரி சொல்லி இவங்க மூணு பேரையும் பார்சல் பண்ணி அங்கிருந்து எப்படி ஒரு வழியா தப்பிக்க வச்சு இவங்களை இப்ப சேஃபா ஒரு ஹைவேஸ்ல கூட்டு போகும்போது தான் தான் பேர் முகமது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். இந்த பேரை கேட்ட உடனே நம்மளே கெஸ் பண்ணிருப்போம், இந்த முகமது வேற யாருமே கிடையாது, ஏழு வருஷத்துக்கு முன்னாடி தொலைஞ்சு போன மிடாவுடைய தம்பி தான் அவன். அதுக்கப்புறம் பக்கத்துலயே அவனுடைய தாத்தா, இவங்க ரெண்டு பேருமே இந்த சிட்டில தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த சிட்டில வந்து ஒரு ரெஸ்கியூ டீம் மாதிரி இந்த மாதிரி நம்ம உலகத்துல இருந்து வழி மாறி வரவங்க, தெரியாம உள்ள வந்து மாட்டிக்கிறவங்க, அவங்களெல்லாம் வந்து இந்த சிட்டில இருக்கிறவங்க சும்மா விட மாட்டாங்க, மரண தண்டனை தான். ஸோ அப்படி இவங்க தெரியாம வந்தவங்களை காப்பாத்தி நம்ம உலகத்துக்கே கொண்டு வந்து விடக்கூடிய வேலையை தான் பார்த்துட்டு இருக்காங்க. இவனுடைய தாத்தாவால பேசவும் முடியாது, கேட்கவும் முடியாது. இதெல்லாம் சொல்லி இவன் இன்ட்ரோ ஆயிட்டு இருக்கும் போது தான் அந்த முகமதுன்ற பேரை கேட்டோடனே உங்களுக்கு தெரிஞ்சு போயிடுது இது மிடாவுடைய தம்பி தான் சொல்லிட்டு. உடனே இவங்க, ஹே நீ மிடாவுடைய தம்பியா, உனக்கு வழி தெரியும்னா நீ ஏன்டா வீட்டுக்கு போல இன்னும் அப்படின்னு மாதிரி ஒரு கேள்வி கேட்க, என் வீட்டுல இருக்கிறவங்களுக்கு எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, பெருசா நான் கண்டுக்கவே மாட்டாங்க, அவங்களுக்கு ஒரு பாரமா இருக்க விரும்பல, அதனால தான் நான் இங்கே இருந்துட்டேன், நான் இல்லாம அவங்க சந்தோஷமா தான் இருப்பாங்க, இங்க நான் என் தாத்தா கூட சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு மாதிரி சொல்ல, அடப்பாவி உன் ஃபேமிலி அங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்க தெரியுமா, உன் அக்கா எவ்வளவு கஷ்டப்படுறா தெரியுமா, அவ உனக்காக உயிரையே அப்படின்னு சொல்லிட்டு மிடா இவனுக்காக தேடி வந்து செத்த விஷயத்த இந்த ராண்டி சொல்றதுக்காக வரான். ஆனா டக்குன்னு நம்ம ஃபித்ரி ஏ அதெல்லாம் சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராண்டியை தடுத்துற. இங்க இந்த பையன் என்ன சொல்றான்னா, சரி அதெல்லாம் விடுங்க, நம்ம உலகத்துக்கு போகக்கூடிய போர்ட்டல் இருக்கக்கூடிய இடத்துல உங்களை விட்டுறோம், இங்க இருந்து சீக்கிரமா தப்பிச்சு போயிடுங்க அப்படின்னு மாதிரி சொல்ல, தம்பி தம்பி நாங்க அவ்வளவு சீக்கிரமா தப்பிச்சு போறதுக்காகலாம் வரல, நாங்க எங்க ஃப்ரெண்டு தேடி வந்தோம், அவ இல்லாம இந்த உலகத்தை விட்டு நாங்க போக மாட்டோம் அப்படின்ற மாதிரி இப்ப இவங்க சொல்ல, இதை கேட்ட தாத்தாக்கு கோவம் வந்துடுது. சைன் லாங்குவேஜ்ல என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, நீங்க இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிமிஷமும் உங்க உயிருக்கே ஆபத்து, அதனால தங்கச்சியை தேடுறேன் தாத்தாவை தேடுறேன்லாம் இங்க நீங்க சுத்தின்னு இருக்க கூடாது, உடனே இங்க இருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரே ஆர்டரா போட்டுற. பட் தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸுக்காக உயிரை பணையம் வச்சு இங்க வந்திருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம முகமது அந்த சின்ன பையனுக்கு தெரிஞ்ச உடனே அவன் எப்படியோ அழுது, பாவம் தாத்தா இவங்க நம்ம ஃப்ரெண்டை தேடுறதுக்கு உதவி பண்ணியே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் எப்படியோ சமாதானப்படுத்திட்டு இப்ப கட் பண்ணா சீதா இருக்கக்கூடிய இடம் இவங்களுக்கு தெரிஞ்சிருக்குது. ஸோ அதனால நம்ம பசங்களை அந்த இடத்துக்கு கொண்டு வந்து விட்டுட்டு இவங்க இறங்கும் போது தாத்தா அந்த உலகத்துல இருந்தப்போ கிட்டத்தட்ட மூணு நாள் நீங்க டிராவல் பண்ணி வந்தீங்க, அதெல்லாம் ஓகே, பட் இந்த உலகத்துக்குள்ள வந்துட்டீங்க, இப்பவே ஆல்ரெடி நாலாவது நாள் உங்க உலகத்துல முடிஞ்சு போச்சு, இன்னும் ரெண்டு மூணு மணி நேரத்துல உங்க உலகத்துல ஒரு வாரம் கம்ப்ளீட் ஆயிடும், அங்க இருக்கக்கூடிய போர்ட்டலும் மூடிக்கும், ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, சீக்கிரமா போயிட்டு உங்க ஃப்ரெண்டை கூட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நம்ம பசங்களை அனுப்பி வைக்க, தோ அஞ்சு நிமிஷத்துல வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அந்த இடத்துக்குள்ள போனா அங்க சீதா நின்னுட்டு இருக்கா, அதுவும் கல்யாண ட்ரெஸ்ல நின்னுட்டு இருக்கா. என்னன்னு பார்த்தா இங்க இருக்கிறவங்கலாம் சேர்ந்து அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்க போல இருக்கு. பட் அவளை பார்த்த உடனே அவங்க ஓடி போயிட்டு கட்டி பிடிச்சி, சீதா ஒரு வழியா உன்னை கண்டுபிடிச்சிட்டோம், எவ்வளவு கஷ்டப்பட்டு இங்க வந்திருக்கோம் தெரியுமா, என்னடி ட்ரெஸ் இது, சரி வா முதல்ல இங்க இருந்து நம்ம தப்பிச்சு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப கூப்பிட்டா இங்க விட்டு ட்விஸ்ட் கொடுப்பாளா, நான் வரல நீங்க போங்க, இங்க நான் நிம்மதியா இருக்கேன், இன்னும் கொஞ்ச நேரத்துல இந்த உலகத்தை சேர்ந்த ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்க போறேன், அந்த உலகத்துல என்ன கேர் பண்ணிக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒருத்தர் கூட இல்ல, என் மேல பாசத்தை காட்டுறதுக்கு யாருமே இல்ல, அக்கறையை காட்டுறதுக்கு யாருமே இல்ல, பட் இங்க அதெல்லாம் எனக்கு நிறையவே கிடைக்குது, அதனால நான் வந்து வரல அப்படின்னு மாதிரி இவ சொல்ல, என்ன சீதா என்னென்னவோ வளர்ற, இது நம்ம உலகமே கிடையாது, வா இங்க இருந்து போலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவன் கூப்பிட, யார் சொன்னது, இதுதான் என் உலகம், இங்க தான் நான் சந்தோஷமா இருக்கேன், அங்க எனக்கு பசிக்குதா, நான் சாப்பிட்டேனா, நான் தூங்குனேனா, இதெல்லாம் கேட்கறதுக்கு கூட எனக்கு ஒரு நாதி இல்லை, ஆனா இங்க என்னை எவ்வளவு கேரிங்கா பாத்துக்கிறாங்க தெரியுமா, நான் வரமாட்டேன், என்னை வற்புறுத்தாதீங்க, நீங்க போங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல, இதை கேட்ட ஃபித்ரி வந்து அழவே ஆரம்பிச்சிரா, என்னடி இப்படி எல்லாம் பேசுற, அப்ப நாங்கெல்லாம் உன் ஃப்ரெண்ட்ஸ் இல்லையா அப்படின்ற மாதிரிலாம் அழ ஆரம்பிக்க, அப்ப அந்த இடத்துல ராண்டி டென்ஷன் ஆகி, உன்ன மாதிரி ஒரு செல்ஃபிஷை நான் பார்த்ததே இல்லை, உனக்காக நாங்க எவ்வளவு இழந்துட்டு எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கோம் தெரியுமா, எத்தனை உயிர்களை இழந்திருக்கோம் தெரியுமா, உன்னை பத்தி அக்கறை இல்ல, கேரிங் இல்ல, கேரிங் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கே, கேரிங் இல்லைன்னா இவ்வளவு தூரம் நாங்க வந்திருப்போமா, உனக்காக டியான் செத்து போயிருக்கான், யாருன்னு தெரியாத ரெண்டு பேர் செத்து போயிருக்காங்க, ஆமா உன்னை நான் திட்டிக்கிட்டே தான் இருந்தேன், அதுக்குன்னு உன் மேல அக்கறை இல்லைன்னு ஆயிடுமா, அக்கறை இருக்கிற இடத்துல தான் உன்னை திட்டுவாங்க, நீ சரியான வழியில போகணும்னு சொல்லிட்டு உன்னை மாத்துவாங்க, உன் கூட வாக்குவாதம் பண்ணுவாங்க, நீ நினைக்கிறதெல்லாம் தப்புன்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, அதை போயிட்டு என்ன புரிஞ்சுக்கிறதுக்கு யாரும் இல்லை, சொரிஞ்சுக்கிறதுக்கு யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு எப்ப பார்த்தாலும் புலம்பிட்டு இருந்தா நீ சொல்றதெல்லாம் கரெக்ட் ஆயிடுமா, உன் பிரச்சனை என்ன தெரியுமா, உன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து கேரிங்கா இருக்காங்களா இல்லையான்றதையும் உன்னால கண்டுபிடிக்க முடியல, நீ நினைக்கிற மாதிரி அவங்க இருந்தாதான் அதை கேரிங்னு நினைச்சிட்டு இருக்க, இப்பவும் சொல்றேன் நீ எங்கள்ல ஒருத்தி தான், உனக்காக தான் உயிரை பணைய வச்சு இந்த இடத்துல நாங்க வந்து நின்னு இருக்கோம், இப்ப போகும்போது நாங்க இங்க இருந்து உயிரோட போமான்னு கூட தெரியாது, பட் இதுக்கப்புறம் உன்னுடைய இஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆக்சுவலி கோவம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் இவன். இதுக்கு மேல இவகிட்ட என்ன பேச்சு, வாங்க போலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு மத்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸை தர தரன்னு பிடிச்சி அவன் அந்த இடத்த விட்டு இழுத்துட்டு போக, பட் அவங்க போனதுக்கு அப்புறமா தான் இந்த சீதாக்கு ஒரு விஷயம் புரியவே வருது, உயிரை கொடுக்குற அளவுக்கு அங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, தனக்காக உயிரை கொடுத்து இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க அப்படின்னும் போது இப்பேற்பட்ட ஃப்ரெண்ட்ஸை வச்சுக்கிட்டு யாரும் இல்லை யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தனே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த செகண்டே தன்னுடைய நண்பர்களை பார்த்து இவ அழுதுகிட்டே ஓடி வரா, நில்லுங்க நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு ஓடி வந்து அந்த வண்டியில ஏறி இவங்களை கட்டி பிடிச்சிட்டு மன்னிப்பு கேட்க, அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ் ஒன்னு சேர்றாங்க. அதுக்கப்புறம் எப்படியோ ஒரு வழியா முகமது இவங்க எல்லாருமே கூட்டு வந்து அந்த போர்ட்டல் கிட்ட விடுறான். அப்ப எல்லாருமே இறங்கி அந்த போர்ட்டல் நோக்கி நடக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப ஃபித்ரி மட்டும் அவனை கட்டி பிடிச்சி, நீ எங்களுக்கு இப்படி ஒரு உதவி பண்றதுக்கு ரொம்பவும் நன்றி, இது மட்டும் இல்லாம நீ தொடர்ந்து இந்த மாதிரி வழி மாறி வரவங்களை ரெஸ்கியூ பண்ணி அவங்களை காப்பாத்தி நீ இந்த விஷயத்தை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே அந்த போர்ட்டலை நோக்கி நடக்க ஆரம்பிக்க, அப்போ நம்ம ராண்டி மட்டும் இந்த முகமது காதுல ஏதோ ஒருத்த சொல்றான். அதை கேட்ட உடனே முகமது கதறி கதறி அழுகுறான். என்னடா சொல்லிட்டு வந்த குழந்தைகிட்ட அப்படி அழுகுறான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது தான் இந்த சீதா மாதிரியே கேர் பண்ணிக்கிறதுக்கு யாரும் இல்ல, அதனால அங்க இருக்கிறத விட இங்க இருக்கிறதே பெட்டர் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய ஆள் அவனும் ஒருத்தன் தான். பட் அவனுக்காக அவனுடைய அக்கா ஏழு வருஷமா அழுது புலம்பி இப்ப அவனுக்காக வந்து உயிரே விட்டுருக்கா, அது அவனுக்கு தெரிஞ்சாகணும், அதனால தான் அதை நான் சொன்னேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, இந்த உண்மைகள்லாம் தெரிஞ்ச முகமது அப்படியே அவங்க தாத்தாவை கட்டி பிடிச்சி கதறி கதறி அழுகுறான். ஸோ இப்படிதான் நிறைய பேர் தன்னை கேர் பண்ணிக்கிறதுக்கு கூடவே ஆள் இருந்தாலும் அவங்கள கண் கொண்டு பார்க்காம எனக்கு யாரும் இல்லை, எனக்கு கேர் பண்ணிக்க யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருப்பாங்க. அவங்களுக்குலாம் இந்த விஷயம் புரிய வரதுக்கே ரொம்ப நாள் ஆகும். ஸோ அப்படி நம்ம முகமதுக்கும் இப்போ தெரிய வந்து அவன் பயங்கரமா அழ, இவங்க பாய் சொல்லிட்டு அந்த போர்ட்டல் வழியா வெளியில வராங்க. ஆக்சுவலி இவங்க வந்த போர்ட்டல் இது கிடையவே கிடையாது, இது வேற ஒரு போர்ட்டல். இது டிரெக்டா நம்ம உலகத்துல இருக்கக்கூடிய ஒரு கடல் பரப்புலயே வந்து இவங்க மேல நீந்திக்கிட்டு வர மாதிரி காட்டுறாங்க. அப்படி நீந்திக்கிட்டு வரும்போது அந்த மெடவா கத்தியானது வந்து பாத்தீங்கன்னா அப்படியே அந்த கடலுக்குள்ள விழுது. இதுக்கப்புறம் அந்த கத்தி தேவை கிடையாதுன்னு சொல்லிட்டு அந்த கத்தியை அப்படியே விட்டுட்டு ஒரு வழியா இவங்க கரை வந்து சேர்றாங்க. ஒரு வழியா ஃப்ரெண்டை காப்பாத்தி இந்த உலகத்துக்கு வந்து சேர்ந்துட்டாங்க. பட் கதை இன்னும் முடியலடா அப்படின்ற மாதிரி ஒரு சில நாட்கள் கழிச்சு காட்டுறாங்க. அப்போ ஒரு மீனவர் வந்து இதே கடற்கரை பகுதியில் வந்து வலை போட்டு மீன் பிடிச்சிட்டு இருக்கும்போது அந்த வலையில இந்த மெடோவா கத்தி மாட்ட அந்த கத்தியை அப்படியே ஒரு ஓப்பன் பண்றாரு. அப்படி ஓப்பன் பண்ணும்போது இவருடைய படகுல ஒரு பணம் இருக்கிறத பார்த்து இவர் பயப்பட இங்க அப்படியே கட் பண்ணி அந்த உலகத்துல இருக்கக்கூடிய அந்த கல்யாண மாப்பிள்ளைய காட்டுறாங்க. அவர் அந்த உலகத்தை சேர்ந்த ஏதோ ஒரு கடவுள் போல இருக்கு. கல்யாணம் பண்றேன்டா ஏமாத்துனீங்க, நான் கல்யாணம் பண்ற பொண்ணையை தூக்கின்னு போயிட்டீங்களா, வரண்டா அவங்க உலகத்துக்கு அப்படின்ற மாதிரி அவர் அங்கிருந்து கிளம்பி நடக்கிற மாதிரியான காட்சியோடவே இந்த படத்தையும் முடிக்கிறாங்க. எப்படி இருந்தது இந்த கதை அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. நல்ல ஒரு ஹாரரா அட்வென்ச்சரஸா அப்படியே ஒரு பயங்கர பயத்தோட ஒரு டிராவலா இந்த கதை இருந்ததா இல்லையா அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. So once again this is your Tamil voice over channel. நான் உங்கள் யாரோ அர்ஜுன் யாரோ. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு சந்திக்கலாம்.